அப்பா வருவார். எங்கள் அப்பா தூங்கி எழுந்தது தண்ணி காய வைப்பார்.
ம்.
இன்னைக்கு அம்மா சமையல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம். ஆமாம்.
ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமாம்.
பெல் பட்டன் அழுத்திருங்க.
ஆ.
நைட்டுருங்க.
ஆ.
ஆமா, வானா வானான்னு தான் சொன்னேன்.
ஆ.
ரெடி ஆயிடுச்சுப்பா.
சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருக்காங்க.
ஆயா செய்தனே நான் எப்படி இருக்கு சொல்லு. நான் ஆயாக்கு
சூப்பரா இருக்கா?
ஐயோ என் தங்கமே.
சூப்பராக இருக்கு.
என்னம்மா பண்ற?
சிக்கன் ரெடி பண்ணுகிறேனே நான் பிரியாணிக்கு.
அப்படியா?
ஆ,
ஆ, என்ன இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் சிக்கனா?
Chicken biryani.
Chicken biryani Sunday special.
ஆமாம், Sunday special.
Ah okay.
என்ன நான் போட்டிருக்கேன்னு தெரியுமா?
ஆ என்ன போட்டுக்கிறம்மா?
தயிர், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து கலாரி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும்.
தயிர், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எல்லாமே சேர்த்து கலர்னுக்கிற. ஆ. ஆ.
இந்த மசாலாலாம் ரெடி ஆகிற வரலும்.
ஆ.
அதுக்கப்புறம் பிரியாணி தாளிக்க வேண்டியது தான்.
ஓகே.
ஆ, அது வரலாம் இது நல்லா ஊறட்டும்.
இந்த டபரா செட்டு ரெடி ஆயிடுச்சு போல இருக்குது. ம்.
நான் குண்டா வச்சுக்கிறேன்.
அப்பா குண்டா வைக்கிறாரு. இன்னைக்கு 2 பேரும் சமையல் நைனா.
ஆமாம், இன்னைக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சமையலுங்க, சண்டே ஸ்பெஷலு.
ஆமாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். இன்னைக்கு அம்மா சமைக்க போகிறேன்.
ஆ, அம்மா சமையல்.
இன்னைக்கு என்ன சமையலைன்னா அம்மா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்.
ஆ ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கப்பூ, இலை போட்டுக்கிறேன்.
இலை.
நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் வெங்காயம் போட்டுக்க போகிறேன். இது நல்லா வந்து பொன் வரலாம் வரணும். அது வரலாம் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
ஆ, மொத்தத்தையும் அஞ்சுனுக்குற.
போடுறதுக்கு நெய்னா அதில் வெங்காயம் வதங்கி
என்ன காம்போட போட்டுனுக்குற?
எல்லாமே போடணும். அப்படியே தான் காம்பு இலை எல்லாம் அப்போ தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆ.
நல்லா வதங்கிச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க போகிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆ போட்டுருமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருமா. ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருச்சுங்க.
இந்த பாரு நைனா.
ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க.
ஆ, புதினா போட்டுக்கிறேன் நைனா. கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன்.
ஆ, கொத்தமல்லியும் ரெண்டுமே மிக்ஸிங்க.
இது ஒரு நிமிஷம் வதங்கினா, ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. ஆமாம், இதுவும் வதங்கிடுச்சு நைனா.
ம் ம். இப்போ நம்ம ஆ.
தக்காளி போட்டுக்கிறேன்ப்பா.
நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன்ப்பா.
அம்மா, லலிதா வேற ஸ்டைல்ல செய்வா, நீ வேற ஸ்டைல்ல செய்வியா?
ஆ ஆமாம் நைனா, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைலு நைனா.
ஓகே.
யார் ஸ்டைலில் யார் யார் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களோ பாருங்க. நான் அம்மா இப்படி செஞ்சுருக்கேன்.
ஆ.
உங்களுக்கு எப்படி அம்மா செஞ்ச சமையல் பிடிச்சிருக்கா, லலிதா செய்த சமையல் பிடிச்சிருக்கா?
லாஸ்ட்ல சொல்லுங்க.
ஒரு லைக் போட்டுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க.
ஓகே. என்னம்மா அடுப்பு அமுத்தி அமுத்தி இதுவாதா?
அமியில நைனா, நான் தான் அனல் நிறையா இருக்குது, அனல் நிறையா இருக்குதுப்பா.
வெயிட் பாத.
ஆ.
அனல் திட்டமாக இருக்கணும், அப்புறமா தான் அனல் போட்டுக்கணும்.
அம்மாவுக்கு கேஸ உடைய அடுப்பு தான் கரெக்டா இருக்கும். இல்லம்மா?
ஆமாம், உக்காந்துட்டு நல்லா செய்யறதுக்கு நல்லா இருக்கும்.
<laughs>
அப்போல்லாம் அடுப்பில் தானே நைனா செய்யணும் தான்.
ஆமா. இந்த வீட்ல வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு குடிசை வீட்ல இருக்கும்போதெல்லாம் அடுப்பு தாங்க.
இப்போ தானே அடுப்பு கேஸ் வந்தது. அடுப்பு தான்.
இங்க கொட்டா இருக்கும் கரெக்ட்டா இப்போ.
இங்கே தான் கொட்டா இருக்கும் நம்மளுக்கு.
இங்க தான் கொட்டா இருக்கும்.
இங்கே கொட்டாவில் வச்சுன்னு சமையல் செய்யணும். இதே இடம்தான், இதே இடம்தான் கொட்டா.
<laughs>
அதுதான் வீடு. இங்கே தான் அடுப்பே. இந்த இடம் தான் செஞ்சேன் தண்ணி காய வைக்கிறது.
தண்ணி காய வைக்கிறது. இங்க நீ உக்காந்துக்கிற இடத்துல தான் தாத்தா கருவாடு சுடுறது, எல்லாம் சுட்டுன்னு போயிருக்குள்ள.
எங்கள் அப்பா வருவார். எங்கள் அப்பா தூங்கி எழுந்தது தண்ணி காய வைப்பார். எல்லா வேலையும் வெறுகு ரெடியாக குளிருக்கு.
அந்த குளிருக்கு நல்லாருக்கும்.
அதெல்லாம் ஒரு காலம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா அதெல்லாம் ஒரு காலம்.
சிக்கன் போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்கும்.
அம்மா.
தக்காளி, வெங்காயம், அந்த புதினா, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
அவ பச்சை மிளகா போட்டு போட்டு. ஓ! இது ஒரு ஸ்டைலு லாஸ்ட்டா பச்சை மொளகா போடுறது.
ஆமாம், இப்போ இது சிக்கன் போடுறோம்ல, அதுலேயும் வதங்கும்ல. சிக்கன் போட்டு போகிறேன். உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், தயிர் எல்லாமே போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாமே ஊற வச்சுருக்கிறேன்.
ஆமா. எல்லாமே.
இப்போ இதுலேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அது மசாலா ஏறும் அந்த கறியில். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேகட்டும் நல்லா. நைனா, மிளகாத்தூள் போட போகிறேன்ப்பா.
ஆ. ஆ.
நைனா, அதிலே நான் மிளகாத்தூள் போட போகிறேன்ப்பா.
மொளகாத்தூள் போடுங்க போடுங்க.
கலந்த மிளகாத்தூளா, ஒரு மிளகாத்தூளா?
ஒரு மிளகாத்தூளுப்பா.
ஒரு மிளகாத்தூள்.
ஆமாம், கலந்த மிளகாத்தூள் இதுக்கெல்லாம் போடக்கூடாது நைனா.
ஓகே.
ஆ, காரம் பார்த்துட்டு போட்டுக்கிறேன் நைனா.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதாம்மா?
தண்ணி இதுலேயே வெந்துடுச்சு என்ன நைனா தண்ணி. இப்போ நம்ம அரிசி போடும்போது தண்ணி ஊற்றிக்கலாம் நைனா.
ஓகே.
ஆ, இதுலேயே நல்லா வெந்துனுக்குது என்ன, தண்ணி ஊற்றலை. நான் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன் இப்போது. லலிதா சமையலை விட நான் செய்கிற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, இங்கே பாரு, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, தயிர் எப்போ ஊற்றுறேன் பாருங்க.
இப்போ இந்த டைம்ல தயிர் ஊத்துறாங்க அம்மாங்க. என்னம்மா இந்த டைம்ல தயிர் ஊத்துற?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும் என்ன, தண்ணியே ஊற்றலைல்ல, அதுலேயே வேகுதுல்ல. நான் மசாலாலே பாரு. இப்போ நம்ம அரிசி போடுறதுக்கும் நல்லா இருக்கும் அது.
இந்த டைம்ல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்கும். அரிசி எப்பம்மா போடுறது?
இதை போட்டுறேன் நான் இன்னும் ஒரே ஒரு 5 நிமிஷம். பயமாகுது நைனா.
மேலேருந்து தேங்காய் விழும்.
மேலே கறி எப்படி வந்து எப்படி கிரேவி ஆகிட்டு பாருங்க. இந்த நேரத்தில் நான் அரிசி போட போகிறேன். நைனா தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா.
ஓகே.
6 டம்ளர் அரிசி போட்டேன்.
6 டம்ளருக்கு எத்தனை டம்ளர்மா தண்ணி?
பாரு நைனா, நீ ஊத்துற. 2
2, 3,
4
4,
5
5,
6
6,
7
7, 8,
8 9.
9.
முடிஞ்சிச்சு நைனா, மூடி போட்டுறேன்.
ஓகே.
முடிஞ்சிச்சு நைனா.
முடிஞ்சிச்சா? தம் போட்டுடலாமா?
ஆ, தம் போட்டுக்கலாம். அந்த
ஓகே. இதை பாருங்க, அரிசி பாருங்க எப்படி ஆயிட்டுருக்கு. இந்த டைமில் தம் போடலாம். ஓகே.
நெய் விடலையா?
நெய் விட்டுறேன். கமல் அப்புறமா விடுன்றான், நான் இப்பயே விட்டுறேன்றேன்.
ஆ ஆ ஆ ஆ விட்டு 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 விட்டு.
ஓகே. இந்த டைம் நெய்யும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றுமா ஊற்றுமா,
எங்கள் ஸ்ரீ பாப்பா எல்லாத்துக்குள்ளே நெய் ஊத்துறதாகுது.
இல்லைன்னா ஐயா நெய் ஐயா நெய்ன்னுவா இல்லைம்மா?
ஆமா நைனா, ஸ்ரீவாணி கிட்ட ஊற்றவே முடியாது.
ஆ, தம் போட்ட பிரியாணி.
ஓ, டம் போட்டுற வேண்டியதுதான் நைனா. நைனா டம் போட்டுரு.
ஆ பார்த்து பார்த்து மோ நெருப்புமா, என்னம்மா அசால்ட்டா பிடிக்கிற நெருப்பை?
பிரியாணி செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் கணக்கு கிடையாது. போடு, எல்லாத்தையும் வாரி போடு, எல்லாத்தையும் வாரி போடு.
தம் போட்டாச்சாப்பா?
போட்டாச்சுப்பா போட்டாச்சுப்பா.
போட்டாச்சு போட்டாச்சு நைனா.
ம்
நீங்கள் அம்மா சமையல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம் ஆமாம்
ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமாம்.
பெல் பட்டன் அழுத்திருங்க,
ஆ ஆ இந்த பிரியாணி எப்படி இருக்குதுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
பெல் பட்டன் அழுத்திருங்க. இருங்க, யாருக்கெல்லாம் செய்துக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும்.
தெரிஞ்சிடும்.
ஆமாம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும். ஆமாம், கண்ணெல்லாம் எரியுது, அழுகுற.
அழுல நைனா, போகல.
மா ரெடி ஆயிடுச்சுமா?
என்ன நைனா ரெடி ஆயிடுச்சு நைனா.
ஓகே, எடுத்து பார்க்கலாமா?
பாரு நைனா, நீ ரெடி ஆயிடுச்சுப்பா.
ஓகே. ஆ எடுமா. ஆ சூப்பரு
சூப்பர் சூப்பர்.
அம்மா, சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுமா.
ஆ
காட்டுமா பிரியாணி எடுத்து, கறியோட எடுத்து. அம்மா உதிரி உதிரியா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி.
இந்த நைனா.
அதாங்க பிரியாணி ரெடிங்க. பந்தி போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாம் வாங்க.
என்னப்பா இப்போ நான் வெட்டுனுக்கிற இளநீர்?
இந்த வெயிலுக்கு இளநீர் குடிச்சா நல்லதுன்றாங்க, அதனால முத்திட்டு வேற இருக்குது இளநீர்.
ஆ யாருக்கு நல்லது?
ஆ நம்மளுக்கு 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 தான் நல்லது.
இளநீருக்கா நம்மளுக்கா?
இளநீருக்கு எங்கே நல்லது இல்லை. இளநீர் நம்மளுக்கு வந்து இது கொடுக்குது.
தண்ணி குடிக்குது நம்ம மற்ற இளநீங்க.
முத்திட்டுக்குதுப்பா.
போ இப்போ மட்டும் குடிக்கிறியே, வைக்கும்போது ஏன் வேணாம் வேணாம் என்ன செடியை?
ஆ
ஆமாம், வேணாம் வேணான்னு தான் சொன்னேன்.
வானா வானான்னு தான் சொன்னேன்.
செடி வைக்கும்போது வேணாம், இந்த செடியெல்லாம் வைக்கக்கூடாதுண்ணா. இப்போ அந்த செடியே எத்தனை 8 வருஷம் செடி. என்னம்மா எப்படி இருக்குது பாரு டேஸ்ட்டை, குச்சி பாரு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுப்பா, இனிப்பாகுது நல்லா.
ஆ
ம், சக்கரை போட்டு வச்சுக்கிறாங்களா அதில் மரத்தில்?
ஆஹா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இப்போதான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா இது கேஸ் மேலே சுட சுட பிரியாணி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடியும் இருக்குது. அதுவும் அம்மா செஞ்சு வச்சுருக்காங்க. சரி வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் அம்மா செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்க. சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருக்காங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் போட்டு சீரக சம்பா அரிசி போட்டு பிரியாணி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, தயிர் பச்சடி என்ன நானா? வாங்க போகலாம். சரி சாப்பிடலாமா? வாங்க. அண்ணியும் இருந்தா வா வா வா. இல்லை, அவ சாப்பாடு தான் எடுக்கிறானா. சூடா இருக்குதா? சரி சரி, அம்மா சூடா இருக்குதா? இந்த சூடு இல்லை, இந்த
நீயே சாப்பிடு, சூடு இல்லை, நீயே சாப்பிடு. எப்படி இருக்கு? ஆயா செஞ்ச பிரியாணி நானா?
நானா ஆயா செய்தனே, நான் எப்படி இருக்கு சொல்லு நான் ஆயாக்கு.
சூப்பரா இருக்கா?
ஐயோ என் தங்கமே.
சூப்பரா இருக்கா? சரி, அம்மா சாப்பிட்டு பார்க்கட்டா எப்படி இருக்குன்ட்டு. ம் சரி.
ஏய் பாரு, கரெக்டா சொல்ற பாரு, சீயா சாப்பிடுன்ட்டு.
உண்மையாலுமே சொல்கிறேன், சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. நானே தம் போட்ட பிரியாணி எப்படி செஞ்சுருப்பேன். உண்மையாலுமே இது கலர் பார்த்தீங்கன்னா கலரும் வந்து ஃப்ளவர் சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே நிஜமாக சொல்கிறேன், நானே செஞ்சிருந்தேன்னா கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த சீரக சம்பா அரிசியில் செஞ்சது இன்னும் சூப்பராக இருக்குது. யார் செஞ்சிருந்தானா? ஆயா செஞ்சாங்க. நான் தாத்தா இல்லை, டீ பாப்பா ஆயா செஞ்சது.
நான் செய்த செல்லம் பிரியாணி.
சீரக சம்பா அரிசி சிக்கன் போட்டு பிரியாணி செஞ்சுருக்காங்க அம்மா. அதுவும் வந்து சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. நீங்களும் வந்து அம்மா செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு சமைச்சு பாருங்க.
ஐயோ,
சூப்பராக இருக்கு. அவ ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து பிடிச்சாதான் கேட்டு சாப்பிடுவா, இல்லைன்னா சாப்பிட மாட்டா.
அம்மாவும் சாப்பிட்டாங்க, அப்பாவும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். இப்போ ஸ்ரீவாணி லலிதா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றதுக்காக தான் இது எடுத்தோம்.
ஆமாம், நான் வந்து இப்போதான் வெளியே போயிட்டு
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா. நீங்களும் ஆயா சமைச்ச மாரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கு. அப்புறம் ஓகே, பாய்.
பாய்.
Bye.